அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும் என்று அன்றே கவிஞன் பாடிவிட்டான். அதே நிம்மதியையும் அமைதியையும் இன்றளவும் மனிதன் தேடிக்கொண்டே இருக்கின்றான். யாரை கேட்டாலும் என்ன பதில் சொல்கின்றார்கள்? என்னதான் காசு இருந்தாலும் என்னதான் வீடு வாசல் இருந்தாலும் மனதில் அமைதி என்பது இல்லை. எப்போது இந்த அமைதி கிடைக்கும் எனக்கு என்று திண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களே, இதோ மன அமைதி தரும் பதற்றமில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று நினைப்பவர்களே, தயவுசெய்து இந்த பதிவை சற்று கவனமாய் கேளுங்கள். வாருங்கள். எதிலும் அவசரம், எங்கும் அவசரம் என்பதே எப்போதும் அனைவருக்கும் தாரக மந்திரமாக மாறிவிட்டது. சீக்கிரம் சீக்கிரம் என்ற மனப்பான்மையில் பொறுமை என்ற குணமானது ஏறத்தாழ நம்மிடமிருந்து விடைபெற்று விட்டது. உண்ணக்கூடிய உணவு முதல் அலுவல் வேலை வரை ஒருவித அழுத்தங்கள் இடையே நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இதனால் நாம் இழக்கக்கூடிய மிக முக்கியமான பொக்கிஷம்தான் மன அமைதி. இந்த இரண்டு வார்த்தைகளில் அடங்கிவிடுகிறது நம்முடைய வாழ்க்கையின் மொத்த நிம்மதியும் வெற்றியும். நமக்கு வசப்பட்டால் எதிலும் எங்கும் நமக்கு வெற்றியே. எது வசப்பட்டால்? மன அமைதி என்ற இந்த இரண்டு எழுத்து மட்டும் நமக்கு உரிமையாகிவிட்டால் எதிலும் எப்போதும் நமக்கு வெற்றிதான். ஆனால் அனைவருக்கும் எளிதாக அது கிடைப்பது கிடையாது. வேகம் என்று ஓடுகின்றோம், விவேகம் என்று பொறுக்கின்றோம். அதேபோல்தான் பரபரப்பான மனம் கொண்ட ஒருவரை விட மன அமைதி உடையவர் சிறப்பாக சிந்தித்து செயல்புரிகின்றார். அமெரிக்காவில் உள்ள ஒரு சிறிய பண்ணை வீட்டில் விவசாயி ஒருவர் வாழ்ந்து வருகின்றார். இவர் தாம் உயிராக நினைத்த கடிகாரம் ஒன்றை பல ஆண்டுகளாக தன்னுடைய கையில் கட்டியிருந்தார். பல வகை உணர்வுகள், பல நல்ல தருணங்கள், வெற்றிகள் ஏற்பட்டதற்கு அந்த கடிகாரம்தான் காரணம் என்ற நம்பிக்கை அவருடைய ஆழ்மனதில் பதிந்துவிட்டது. ஒரு நாள் பண்ணை வேலையெல்லாம் முடிந்து வெளியே வந்த பிறகு பார்த்தால் கையில் கட்டியிருந்த கடிகாரம் காணவில்லை. உடனே பரபரப்புடன் தான் வேலை செய்த விவசாய கிடங்குக்குள் போய் தேட ஆரம்பிக்கின்றார். எவ்வளவு நேரம் தேடியும் கடிகாரம் கிடைக்கவில்லை. கவலையோடு இருந்தவர் கண்களில் பட்டவர்கள் அனைவரிடமும் தன்னுடைய கடிகாரத்தை பார்த்தீர்களா என்று அவசரமாக ஆவேசமாக கேட்கின்றார். அப்பொழுது அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் அவர்கள் கண்ணில் பட்டனர். அவருக்கு உடனே ஒரு யோசனை வந்தது. சிறுவர்களை அழைக்கின்றார். இந்த கிடங்குக்குள் எனது கடிகாரம் காணாமல் போய்விட்டது. கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு அருமையான பரிசு ஒன்று தருவேன் என்று சொன்னதுதான் தாமதம். சிறுவர்கள் அனைவரும் துள்ளி குதித்தபடி அவருடைய வேளாண் கிடங்குக்குள் ஓடினார்கள். அத்தனை பேரும் உள்ளே இருந்த வைக்கோல் போர், புல், பூண்டு, சந்து பொந்து என ஒரு இடமும் விடாமல் தேடியும் கடிகாரம் கிடைக்கவில்லை. ஏமாற்றத்துடன் சோர்ந்து போய் வெளியே வந்த அவரிடம் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டனர் சிறுவர்கள். அப்போது அதில் இருந்த ஒரு சிறுவன் மட்டும் தயங்கியபடியே அவர் அருகே வந்தான். ஐயா, எனக்கு மட்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுங்கள். நான் அந்த கடிகாரம் கிடைக்கிறதா என்று முயற்சி செய்து பார்க்கின்றேன் என்றான். அவரும் அனுமதி தந்தார். சிறுவன் கிடங்குக்குள் நுழைந்தான். கதவை சாத்திக் கொண்டான். அவன் உள்ளே நுழைந்து 15 நிமிடங்கள் ஆனது. கதவு திறந்து வெளியே வந்தவன் கையில் கடிகாரம் இருந்தது. அவருக்கோ ஒரே வியப்பு. தம்பி, நீ மட்டும் எப்படி சரியாக கடிகாரத்தை கண்டுபிடித்தாய் என்று ஆசையுடன் கேட்டார். ஐயா, நான் உள்ளே போய் ஒன்றுமே செய்யவில்லை. கிடங்கிற்கு நடுவில் கண்ணை மூடி 5 நிமிடங்கள் அமைதியாக காத்திருந்தேன். அந்த அமைதியில் கடிகாரத்தின் டிக் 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 ஒலி கேட்டது. ஒலித்த திசைக்குச் சென்றேன். கடிகாரத்தை கண்டுபிடித்தேன் என்றான். விவசாயி ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனான். அவனின் அமைதியான வெற்றிக்கு பரிசுகளை தந்து மகிழ்ந்தார் விவசாயி. நாமும் நமது பரபரப்பான சூழலில் இருந்து விலகி சிறிது நேரத்தை மனதை அமைதிப்படுத்த தினமும் முயற்சி செய்வோம். மன அமைதி பெறும்போது முன்பை விட தெளிவாக சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை நாம் அனுபவத்தினால் அறிவோம்.
பதற்றமற்ற மன அமைதி ஆரோக்கியமான உடலுடன் உறுதியான மனதும் தந்து வெற்றிக்கான வழியை நமக்கு நிச்சயம் காட்டும். நாமும் இந்த சிறுவனைப் போல் என்ன பிரச்சனை வந்தாலும் தனியாக அமர்ந்து அதற்கான முடிவை காணலாம். முடிவு நம்மை தேடி வரும். அனைத்திற்கும் காரணம் அமைதி, அமைதி, அமைதி. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.